உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 31. ரஞ்சித் சென்றதும் மரியாதை செய்வது நிற்கக்கூடாது என்பதற்காக சிவநாதனுக்கு அதனை செய்தனர். வீட்டுக்கு வந்த அனைவரிடமும் சக்தி பேச முயற்சி செய்ய யாரும் முகம் கொடுத்து கூட பேசாது அவரவர் அறைக்குச் செல்ல தான் பேசிய வார்த்தையை எண்ணி நொந்தான். தன் நிலையை யாரிடமாவது சொல்ல வேண்டும் என நினைத்து தவித்தவன் ஆராதனாவுக்கு கைபேசியில் அழைத்தான். அதுவோ ரிங் போய் எடுக்காமலே இருக்க திரும்ப திரும்ப முயற்சி செய்து தோல்வியை மட்டுமே தழுவினான் சக்திவேல். நேரங்கள் கடக்க தன் தவிப்பு அதிகரித்து கொண்டே செல்ல தனக்கு இருக்கும் ஒரே துணை அம்மு என்று நினைத்தவனோ அவள் வீட்டுக்கே சென்றான். தன் அறையில் தூக்கம் வராமல் கையில் கிடைத்த ஒரு புக்கினை ஒன்றை படித்து கொண்டிருந்த ஆராதனா பால்கனி கதவின் வழியே சக்தி வருவதைக் கண்டதும் வேகமாய் எழுந்தாள். அம்மு என்றவாறு வேகமாக வந்து அவளை அணைத்து, நான் ரஞ்சித் கூட சண்டை போடணும்னு நினைச்சது கூட கிடையாது. நான் அப்போ கோபமாக தான் இருந்தேன் பாட்டி மேலதான். ஆனா இந்த மாமா தான் ஏதேதோ சொல்ல நானும் அப்படி ரஞ்சித் கிட்ட கொட்டிட்டேன். அம்மு, நீனாலும் என்னை நம்புமா, நான் சத்தியமா அவனை தள்ளி விடல, அவமானப்படுத்தல. வீட்டுல யாருமே என்கிட்ட பேச மாட்டிக்காங்க அம்மு என்று தன் தோளில் சாய்ந்து புலம்பிக் கொண்டிருந்த சக்தியை பார்த்தவாறு இருந்தாள் ஆராதனா. சக்தி, இங்க பாரு, நீ தெரியாம தான் பண்ணிட்ட, நான் நம்புறேன் என்றவாறு அவனை தன்னிடம் இருந்து பிரித்து அவன் முகம் கண்டு கூறினாள். நான் இப்ப என்ன பண்ணணும்? ஒவ்வொரு செயலிலும் தன்னிடம் கேட்கும் அவனது செய்கை உணர்ந்தவள் மனமோ நெகிழ்ந்தது. 6 அடி உயரத்தில் மீசையை முறுக்கியவாறு யாருக்கும் அடிபணியாத சக்திவேல் தன்னிடம் வந்து ஆலோசனை கேட்க, அதுவும் சிறு குழந்தை போல் சக்தியின் மனதில் தான் இருக்கும் முக்கியத்துவத்தினை எண்ணி மகிழ்ந்தாள். மறுநாள் விடிந்ததும் யாரும் சக்தியிடம் பேசாமல் இருக்க தன் பாட்டியின் அருகில் சென்று அமர்ந்தவன், பாட்டி என்னை மன்னிச்சிடுங்க, நான் பேசினது தப்பு தான், ப்ளீஸ் பாட்டி நீங்கனாலும் என்கிட்ட பேசுங்க, நீங்க பேசலைன்னா என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது பாட்டி என்று கூறி அவரின் மனதினை மாற்றி பேச வைத்து வெற்றியை கண்டான். பாட்டி பேசியதும் அனைவரிடம் அவனிடம் பேச ஆரம்பிக்க தன் தந்தையை பேச வைக்க போராடி ஒரு வழியாக அதிலும் வெற்றியை கண்டான். அதன் பின் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு வேண்ட நினைத்த சக்தி சிறு வயதிலிருந்து ஒரே ஊரில் இருந்தாலும் ஒரு முறை கூட ரஞ்சித்தின் வீட்டுக்கு செல்லாதவன் முதல் முறையாக அவனின் வீட்டிற்கு சென்றான். சக்தியை கண்டதும் வாசுகி இன்முகத்துடன் வரவேற்க வாப்பா சக்தி, முத தடவை இங்க வர்ற, இப்ப நானும் இங்க வரணும்னு தோணுச்சே, வாப்பா வந்து சாப்பிடுறா கண்ணா என்றவாறு சக்தியின் கரங்களை பிடித்து அழைக்க, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா என்றவனோ அவரின் காலில் விழுந்தான். ஐயோ சக்தி, என்னடா இது, நீயும் என் பையன் தாண்டா, ஏதோ தெரியாம பேசிட்ட, அதையே நினைக்காத சரியா? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா கண்ணா. எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நீ என்கிட்ட பேசுற, நீ அம்மான்னு கூப்பிடுறத கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏண்டா கண்ணா ஒரு தடவை கூட அந்த அம்மா கிட்ட வந்து பேசணும்னு நினைக்கல? வருத்தத்துடன் வாசுகி கேட்க, அம்மா என்றவாறு கலங்கி கொண்டு வாசுகியின் மடியில் தலை சாய்ந்தான். அம்மா, நான் சத்தியமா ரஞ்சித் கூட சண்டை போடணும்னு நினைக்கலம்மா. பெரியப்பா இறந்த போது நான் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருந்தேம்மா பெங்களூர்ல, அதான் என்னால வர முடியல. அதுக்கப்புறம் ரஞ்சித் என்கிட்ட சுத்தமா பேசுறதே விட்டுட்டாம்மா, நானும் பேசல. அவனுக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாதும்மா. இப்ப கூட அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கத்தாம்மா நான் வந்தேன். அவன் எங்கம்மா? பண்ணைக்கு போயிருக்கான் கண்ணா. அவன் கோபம் ஒன்ன மாதிரி கொஞ்ச நேரம் தாண்டா, சரியாயிடும்பா என்க சிறிது நேரம் வாசுகியுடன் பேசியவன் பின் கிளம்பினான். சக்தி, இதுக்கப்புறம் அடிக்கடி வருவேல என ஏக்கமாக கேட்டார் வாசுகி. என்னம்மா இப்படி கேக்குறீங்க? நீங்க தனியெல்லாம் இருக்க வேண்டாம், வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். இல்ல சக்தி, ரஞ்சித் அதை விரும்ப மாட்டான்ப்பா. சரிம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப வரணும்னு தோணுதோ அப்ப வாங்க. ஆனா நான் கண்டிப்பா சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் வருவீங்க அந்த வீட்டுக்கு என்று தேன்மொழியை மனதில் வைத்துக் கொண்டு கூறினான். அப்படி நடந்தா சந்தோஷம்தான்ப்பா என்றதும் தனக்கு வேலை இருக்கிறது என கூறி கிளம்பினான் சக்திவேல். அதன் பின் திருவிழாவும் வழக்கம் போல் நடக்க சக்தி வீட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்டதை தன் அன்னையின் மூலம் அறிந்தான் ரஞ்சித் குமார். சக்தியின் மேல் கோபமாக இருந்த தேன்மொழியின் கோபமும் குறைந்திருக்க சக்தியோ அவனது அம்முவுக்கு நன்றி உரைத்தான். மறுநாள் அனைவரும் சக்தியின் வீட்டில் கோவிலுக்கு கிளம்பிக் கொண்டிருக்க பூஜை அறையில் சாமி கும்பிட்டு கொண்டிருந்த சக்தியின் அன்னையை கண்டவாறே வேகமாக ஓடி வந்தான் நந்தகுமரன். பூஜை அறையில் இருந்த அனைத்து படங்களையும் காண மீராவின் சிலையை பார்த்தவனின் விழிகளோ அதிலேயே நிலைத்தது. அதை கண்ட பார்வதி, என்னாச்சுடா கண்ணா என்றார். பாட்டி, அவங்க யாரு? அவங்க பேரு மீராபாய், கண்ணனுக்காக காத்திருந்தவங்க என்றவாறு மீராவின் கதையை சுருக்கமாக கூறினார். மீராபாய் வட இந்தியாவில் மறுக்க முடியாத கிருஷ்ணரோட பக்தை. நம்ம தென்னிந்தியால ஆண்டாள் எப்படி கிருஷ்ணர் பக்தியா இருக்காங்களோ அதே மாதிரிதான் இவங்களும். மீரா ஒரு ராஜபுத்திர இளவரசி, ராஜஸ்தான்ல பிறந்தாங்க. கிருஷ்ணரை நினைச்சி நினைச்சு பக்தி பாடல் ரொம்ப பாடிட்டே இருந்தாங்க. அவங்களோட அம்மா சின்ன வயசுலயே இறந்ததுனால அவங்க தாத்தா தான் படிக்க வச்சு வளர்த்தாரு. சின்ன பொண்ணா இருக்கும்போதே கிரிதர கோபாலன் எனும் கிருஷ்ணர் சிலை மீது தொடங்கிய அவங்களோட இம்ப்ரெஷன் அப்படியே நாள் செல்ல செல்ல ஆண்டாள் போல கண்ணனை தன் மணாளனாகவே நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
குடும்பத்துல ஃபோர்ஸ் பண்ண போய் சரின்ட்டு 18 வயசுல விருப்பமே இல்லாம போஜராஜா என்ற ஒரு இளவரசரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க கணவர் வீட்டுல துக்கையத்தான் கும்பிடுவாங்க. மீரா கிருஷ்ணரை கும்பிடுறதால அவங்கள எதிர்த்தே பேசிக்கிட்டு இருந்தாங்க. மீரா அதை பத்தி கவலைப்படாம கிருஷ்ணரை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்க ஒரு போர் நடந்தது. அதுல மீராவோட கணவர் இறந்து போயிட்டாரு. மாமனார் அரவணைப்புல அரண்மனையில வாழ்ந்த மீரா அப்படியே காலம் போக போக அவரையும் இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணன் ஒருவனே துணைன்னு நம்பி வீட்டையே விட்டு கிளம்பி வெளியில வந்துட்டாங்க மீராபாய். அதுக்கப்புறம் கண்ணன் வாழ்ந்த இடமான பிருந்தாவனத்துக்கு வந்தாங்க. அவரோட பக்தி பாடலை படிச்சுக்கிட்டே வட இந்தியா முழுவதும் யாத்திரை போனாங்க. வட்டார மக்களுக்கெல்லாம் கிருஷ்ணரை பத்தி அப்படியே அவரோட கதைகள் எல்லாம் சொல்லி வாழ்க்கை வரலாறு எல்லாம் சொல்லி வட்டார மக்களுக்கெல்லாம் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியின்றி விடுபட்டு பேரின்ப நிலையை அடைய கிருஷ்ண பக்தி அவசியம் என்று எளிய பக்தியையும் நம்பிக்கையுமே வீடு பேற்றினை அடைய நல்வழி என்று பிறப்பால் எவரும் உயர்ந்தவர் இல்லை, உயர்விற்கு காரணம் செயல் ஒன்னும் கருத்தினை பரப்புனாங்க. தன் இறுதி காலத்துல துவாரைக்கு வந்துட்டாங்க. அங்க உள்ள துவாரகீஷங்கிற கண்ணன் முன்னாடி பாடிக்கிட்டே அங்க இருக்கிறவங்க எல்லா கண்ணு முன்னாடியே இறைவன் கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. இதுதான் கண்ணா மீராபாயோட கதை. மீராவின் கதையை கூறி முடிக்கவே, அத்தை நேரமாச்சு வாங்க என தேன்மொழி அழைத்தாள். நந்துவை அழைத்து கொண்டு செல்ல திரும்பி அந்த மீராவின் சிலையை கண்டு ஒரு முறை அவன் மனமோ அதனை விட்டு பிரிய கூட மறுத்தது. திருவிழாவில் அனைவரும் ஒன்று கூடி சாமி கும்பிடுவதனால் முந்தைய இரவில் சுற்றியுள்ள அனைத்து ஊர்க்காரர்களும் வேறு வேறு இடத்தில் போட்ட முளைப்பாரியை கொண்டு வந்து சாமியின் முன் வைத்தனர். அனைவரும் ஒன்றாக கும்மியடிக்கவே அதற்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் நடைபெற்றது. முளைப்பாரியை நன்றாக அலங்கரித்து கொண்டு செல்ல ஆராதனாவை பார்த்து கொண்டிருந்தான் சக்திவேல். சக்தி தன்னை காண்பதை உணர்ந்த ஆராதனா அவனை முறைத்து கஞ்சாடையில் சக்தியை முன்னே போக கோரினாள். ஆனால் அவனோ அவளை ரசித்தவாறே தன் குடும்பத்துடன் அவள் அருகிலே நடந்து வந்தான். இரவின் விளக்குகளின் வெளிச்சத்தில் தேவதை போல் இருந்த ஆராதனாவை ரசித்து கொண்டு வர அதை கண்ட தேன்மொழி, என்ன பண்றாத்தான், உன் அம்மாவை பார்த்ததும் போதும், ரொம்ப பண்ணாத சரியா, அப்புறம் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லிடுவேன் எச்சரிக்க. சொல்லு போ. ஏன் தேன்மொழி, உன் ஃப்ரெண்டு புடவையே கட்ட மாட்டாளா? எப்ப பார்த்தாலும் சுடிதார் தான் போடுறா, நீ எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டையா? அது அவ இஷ்டம், நான் என்ன சொல்லணும்? நாங்கெல்லாம் ஒரே போல திருவிழாக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம்ல, அது மாதிரி பொண்ணுங்கெல்லாம் எடுத்திருப்பீங்கல்ல. சக்தி கூறியதும் அவனை கண்டு முறைத்த தேன்மொழி, ஆம்பளை பசங்க எல்லாம் கொட்டு முன்னாடி போயிட்டாங்க, உனக்கு என்ன இங்க வேலை, நீ போக வேண்டியதானே என்று கோபத்தில் சத்தமாக கத்தினாள்.
உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா அதான். ஏதாவது உதவி வேணுமா? கேள்வி தேன்மொழியிடம் இருந்தாலும் பார்வையோ ஆராதனாவிடம் இருந்தது. ஆமாடா சக்தி, இந்த பொங்க வைக்கிறதுக்கு விறகு அடுப்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வாடா என்று பார்வதியும் வள்ளியும் உரைக்க தேன்மொழியும் ஆராதனாவும் அவனை பார்த்து சிரித்தனர். உனக்கு இது தேவையா? பேசாம முன்னாடியே போயிருக்கலாம்ல என மனதிற்குள் நினைத்தவாறு, ஏமா அதெல்லாம் வேலைக்காரங்க கிட்ட சொல்லிட்டேன், ரெடி பண்ணி வச்சிருப்பாங்கம்மா என்றான். டேய், அப்படியே அவங்க கிட்ட செண்பகத்துக்கும் நம்ம பக்கத்திலே ரெடி பண்ண சொல்லுடா என்று பார்வதி உரைக்க, சரிம்மா என்றவாறு ஆராதனையை கண்டவாறே நகர்ந்து சென்றான். அதன் பின் கோவிலில் முளைப்பாரியை வைத்து கும்மி அடித்து முடிக்க சாமி கும்பிட்டு அனைவரும் வீட்டுக்கு சென்று பொங்கல் வைப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்தனர். கொட்டு முழத்துடன் ஒவ்வொரு தெருவிற்கும் வந்து அனைவரையும் முளைப்பாரிக்கு அழைத்துச் சென்றது போலே பொங்கல் வைப்பதற்கும் அழைத்துச் சென்றனர். ஒவ்வொரு செயலுக்கும் தன் பாட்டியிடம் விளக்கம் கேட்டுக்கொண்டிருந்தாள் ஆராதனா. அனைவரும் பொங்கல் வைக்க நந்தினியின் ரஞ்சினியும் உதவி செய்ய ஒரே புகை மூட்டமாக இருந்தது. ஆராதனாவுக்கு அது ஒத்துக்கொள்ளாமல் துரத்தி கொண்டிருக்கவே அதனை கண்டார் வள்ளி. ஏண்டி தேன்மொழி, சும்மா தானே இருக்க, அந்த புள்ள துரத்திக்கிட்டே இருக்குது பாரு, புகை ஒத்துக்கல ஓல, போ அங்கிட்டு போய் எங்கேயாவது கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் வாங்க போங்க என்று தன் மகளிடம் உரைக்க, ம் என்றவாறு ஆராதனாவை அழைத்து கொண்டு சென்று கோவிலின் எதிர்ப்புறம் இருந்த கல்லில் சென்று அமர்ந்தாள். தேன்மொழி, ரஞ்சித் வீட்டுல யாரும் பொங்க வைக்கலையா? இல்ல ஆரா, மாமா இறந்ததுக்கு அப்புறம் அத்தை எந்த விசேஷத்துலயும் கலந்துக்கிடுறதே கிடையாது. சரி, கோவிலுக்கு போறத பார்த்திருக்கேன், ஏன் இப்போ வரல? தெரியல ஆரா, சக்தி அன்னைக்கு அப்படி பண்ணதுக்கு அப்புறம் ரஞ்சித் என்கிட்ட பேசவே இல்லை. நான் ஃபோன் ட்ரை பண்ணி பண்ணாலும் எடுக்கவே மாட்டிக்காரு. அப்பா இல்லாம இருந்திருந்தாலும் நானே போய் பண்ணி பார்த்துருந்துருப்பேன், இல்லை நானே நேராவே போயிருந்திருப்பேன். ஆனா என்ன பண்ண, அவங்கக்கிட்ட பேசாம என்னால இருக்கவே முடியல ஆரா, கஷ்டமா இருக்கு. கவலைப்படாத தேன்மொழி, கொஞ்சம் நிமிர்ந்து பாரேன் என்றதும் தேன்மொழி நிமிர்ந்து காண அங்கே ரஞ்சித்தோ அம்மனை தரிசித்து விட்டு பட்டு வேஷ்டி சட்டையில் நெற்றியில் குங்குமத்தை வைத்தவாறு கோவிலை விட்டு வெளியே வந்தான். இரு தினங்கள் கழித்து அவனை பார்த்தது 2 ஆண்டுகள் கழித்து பார்ப்பதைப் போல் உணர்ந்தாள் தேன்மொழி. ரஞ்சித்தை பார்க்கலாம் பேசாமல் தான் பட்ட வேதனையை நினைத்து கலங்கியவள் அப்படியே ஓடிச் சென்று அவனை அழைத்து கொள்ள வேண்டுமென துடித்த மனதினை சுற்றுப்புறம் அறிந்து தன்னுள் அடக்கினாள். தேன்மொழியைக் கண்ட ஆரா மனதிற்குள் வருந்த ரஞ்சித்தை பேச வைக்க வேண்டும் என்ற முடிவுடன் அவனை அழைத்தாள். ஆராதனாவின் குரலில் நிமிர்ந்து அவள் புறம் பார்க்க அங்கே தேன்மொழி தன்னையே பார்ப்பதைக் கண்டான் ரஞ்சித்குமார்.
அவளின் பார்வையை தவிர்த்தவன் அவர்கள் அருகில் சென்று, சொல்லு ஆரா என்க. ரஞ்சித் சக்தி பண்ணின தப்புக்கு தேன்மொழி என்ன பண்ணுவா? நீங்க ஏன் அவகிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? அப்படிலாம் இல்ல ஆரா, நான் அவகிட்ட பேசுவேனே. ஓ அப்படியா? அப்ப ஏன் அவகிட்ட நீங்க ஒரு வார்த்தை கூட இப்ப பேசலையே? இங்க பாரு ஆரா, அன்னைக்கு சக்தி பேசின வார்த்தை நீயும் கேட்டேல. நான் சக்தி மேல கோவமா தான் இருந்தேன். அவன் எப்ப என் அம்மா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டானோ அப்பவே மறந்துட்டேன். எனக்கு வேலை அதிகமா இருந்ததாலதான் இவகிட்ட பேச முடியல என்றவாறு அருகில் இருந்த தேன்மொழியை கண்டான். இங்க பாரு தேனு, நான் உன்கிட்ட பேசாததுக்கு சாரி. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், தேவையில்லாததெல்லாம் உங்க அப்பாவை செய்ய சொல்லாத, சரியா? கோபமாக கூறிவிட்டு சென்றான். ஆரா, அப்பா அப்படி என்ன பண்ணாரு? ரஞ்சித் அப்பா மேல ஏன் இவ்ளோ கோபமா இருக்காரு? புரியாமல் தேன்மொழி கேட்க, சண்டையிட்ட அன்று சக்தி தன்னிடம் பேசியதை நினைத்த ஆராதனா அதை அப்படியே தேன்மொழியிடம் உரைத்தாள். இல்ல ஆரா, அப்பா அப்படி சொல்ல மாட்டாரு. நீங்கெல்லாம் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இல்ல தேன்மொழி, சக்தி தான் என்கிட்ட அப்படி சொன்னான். நீ வா, பொங்கல் வச்சு முடிச்சிருப்பாங்க, நம்ம போகலாம் என்றவாறு தந்தையின் மேல் வைத்த பாசத்தால் தன் தந்தை அப்படி சொல்லியிருக்க மாட்டார் என்ற நம்பிக்கையில் சென்றாள் தேன்மொழி. நன்றி.